சிறையில் உள்ள நண்பனை சந்திப்பதற்காக இளைஞர் செய்த செயல் போலீசாரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மதுரை செல்லாத்தம்மன் கோவில் புதுத்தெருவைச் சேர்ந்தவர் சுப்பிரமணியன் தனது காரை வீட்டின் முன் நிறுத்தியிருந்தார். நேற்று முன்தினம் இரவு 12 மணியளவில் சத்தம் கேட்டதை அடுத்து வெளியே வந்து பார்த்தார். அப்போது கார் கண்ணாடி உடைக்கப்பட்டு எரிந்து கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய காவல்துறையினர் மதுரை கீழமாசி வீதியைச் சேர்ந்த சிவகுமார் என்பவரை கைது செய்தனர். மேலும் அவரிடம் நடத்திய விசாரணையில் மதுரை வடக்கு மாசி வீதி கல்குவாளையன் தெருவைச் சேர்ந்தவர் தினேஷும் சிவகுமாரும் நெருங்கிய நண்பர்கள். ஜூலை 29ஆம் தேதி வாள் வைத்திருந்ததற்காக தினேஷை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். அதனால் ஒரு வார காலமாக நண்பனை பிரிந்திருக்க முடியாமல் தவித்த சிவகுமார் சிறைக்கு சென்று அவரை பார்க்க நினைத்தார். ஆனால் சில நாட்களுக்கு முன் தன்னையும் கைது செய்ய போலீசாரிடம் கெஞ்சினார். அதற்கு காவல்துறையினர் மறுத்த நிலையில் சிறைக்கு சென்று நண்பனை பார்ப்பதற்காக காரை தீயிட்டு கொளுத்தியதாக வாக்குமூலம் அளித்துள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.